மூன்று ஜீயர்களை அழைத்து துணை முதல்வர் Udhayanidhi பரிகார பூஜை செய்ததாக சமூக வலைதளத்தில் அவதூறான கருத்தை பதிவு செய்ததாக ஸ்ரீரங்கம் ரங்கராஜன் நரசிம்மனை சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் நேற்று கைது செய்தனர். Udhayanidhi மூன்று பிராமண சன்னியாசிகளான ஜீயர்களை தன் வீட்டிற்கு அழைத்து கால்களை கழுவி பாத பூஜை செய்துள்ளார். அந்த தீர்த்தத்தை பருகி ஆசி பெற்று அவர்களுக்கு உணவிட்டு வெகுமதி அளித்து வழி அனுப்பி இருக்கிறார். பிராமணர்களை இழிவுபடுத்தியதற்காகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறவும் இதை செய்துள்ளார். நீங்கள் என்னடான்னா இரண்டு சீட்டுக்கு பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ந்து கைகட்டி வாய்ப்பொத்தி இருந்துட்டு அரசியலுக்காக சனாதனத்தை இழுப்பது கேவலமாக இல்லையா? சும்மா அடங்க மறு அத்துமீறு என்று சொன்னால் பத்தாது, ஆண்மகனாக இருந்தால் அதை செயல்படுத்த வேண்டும் என திருமாவளவனுக்கு பதிலடி தரும் வகையில் பதிவிட்டிருந்தார் ரங்கராஜன் நரசிம்மன். உங்கள் கட்சி அழுத்தத்திற்கு ஆளாகிவிட்டு சனாதனத்தை குடைய பார்த்தால் பிறகு Udhayanidhiக்கு கோபம் வந்து அடுத்த தேர்தலில் ஒரு சீட் தான் என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வீர்கள்? யோசித்து எழுத வேண்டும் என திருமாவளவனுக்கு அறிவுரை கூறியிருந்தார். Udhayanidhi வெளியில் வேண்டுமானால் எதிர்ப்பது போல செய்யலாம், உண்மையில் அவர் சனாதனத்தின் பக்கம்தான் இருக்கிறார் தெரியுமா என்ற ரங்கராஜன் நரசிம்மன் பதிவுக்கு ஜீயர்களிடம் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காஞ்சிபுரம் மாவட்டம் srivilliputhur jeeyar சார்பில் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் தரப்பட்டது. இதுகுறித்து மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்து ஸ்ரீரங்கத்தில் ரங்கராஜன் நரசிம்மனை கைது செய்தனர். இந்த நிலையில் இந்த விஷயம் மக்கள் மத்தியில் பெரும் பேசு பொருளாகவே இந்து சமய அறநிலையத்துறை வாயிலாக அடுத்த நாடகத்தை அரங்கேற்றியுள்ளது திமுக. கடவுள்களை தவிர மனிதர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் எந்த ஒரு மரியாதையும் அளித்து அழைத்து வரக்கூடாது என்று அரசு தெரிவித்துள்ள நிலையில் ilayaraja மற்றும் உடனிருந்த ஹைதராபாத்தைச் சேர்ந்த சின்ன jeeyar என்று அழைக்கப்படும் சடகோப ராமானுஜர் ஆண்டாள் கோவிலில் உள்ள மணவாள மாமுனிகள் மடத்தின் ஸ்ரீ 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 சடகோப ராமானுஜ jeeyar ஆகியோர்களுக்கு வெண்கொடை பிடித்து மேலதாளங்கள் முழங்கி கோவில் யானை வரவேற்பு அளித்து பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பல்வேறு அரசு விதிமீறல்களில் இந்த வரவேற்பு அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து ilayaraja கோவிலுக்குள் வருகை தந்து ஆண்டாள் ரங்கமன்னாரை தரிசனம் செய்ய உற்சவர்கள் அமைந்துள்ள அர்த்த மண்டபம் எனப்படும் கருவறைக்குள் நுழைந்தார். அப்போது அருகே இருந்த jeeyar மற்றும் பட்டர்கள் இளையராஜாவை கருவறைக்குள் வெளியே நிற்குமாறு கூறினார்கள் என்று சொல்லப்பட்டது. இந்த விஷயத்தை தான் ஊடகங்கள் பெரிதாக பேசி வருகின்றன. Udhayanidhi பாத பூஜை செய்தார் என்ற செய்தியை மறைப்பதற்காக இளையராஜாவை கோவிலுக்குள் விடவில்லை என்ற செய்தியை பூதாகரமாக ஊடகங்கள் காட்டுவதாக பலரும் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். சகல மரியாதையுடன் இளையராஜாவை கோவிலுக்குள் அழைத்து வந்த காட்சியைத்தான் முதலில் காட்டியிருக்க வேண்டும். ஆனால் தமிழக ஊடகங்கள் வேண்டுமென்றே அங்கு நடந்த சலசலப்பை மட்டும் பெரிதாக்கி Udhayanidhiயின் மேட்டரை மக்கள் மத்தியில் பதிய விடாமல் செய்வதற்காக இளையராஜாவை பகடைக்காயாக உபயோகப்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இந்த இரண்டு விஷயங்களும் ஒன்றன் ஒன்று தொடர்புடையது என்றும் Udhayanidhi பாதபூஜை செய்தார் என்ற செய்தி வெளியாவதை தடுக்கவே ilayaraja விஷயத்தை வைத்து திமுக மடைமாற்றும் வேலையில் ஈடுபட்டுள்ளது என்றும் சொல்லப்படுகிறது.